Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ K S ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம். தட்சிணாயனத்தில் வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது. பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம், அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சலபதியை இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் கோல்சாரம்னு பார்த்தோன்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குருவும், சிம்மத்தில் ஐந்தாவது ராசியான சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியனும், ஏழாவது ராசியில் வந்து செவ்வாய், அதாவது துலாத்தில், கும்பத்தில் சனி வக்கரம் இருக்கார், ராகுவும் இருக்கார். இந்த மாதத்தில் பார்த்தோன்னா வரக்கூடிய மாற்றங்கள் இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போகிறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடக ராசியில் போய் அதிச்சாரமாகி உச்சம் பெறுறார். இந்த குருவினுடைய அதிச்சாரம் தனியாக வீடியோ போடுறேன், அதை பாருங்க. ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றது தனியாக போடுறேன். ஏன்னா இது வந்து வருஷ கிரகம், கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு மேலே, நாலு அஞ்சு மாதத்துக்கு மேலே வந்து குரு அங்கே இருக்க போகிறார். ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார், ஒரு ரெண்டு மாதம் கழித்து வக்கரகதி அடைகிறார், அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்தில் வக்கரகதியிலேருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும். இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்சில் தான் வரும். சரி, இந்த மாதத்தில் வந்து சுக்கிரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர்றார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ. இந்த மாறுதல்களோடு இந்த மாதம் போகிற இந்த மாதம் நடக்கிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபத்தி ஒன்றாம் தேதி மகாலய அமாவாசை, அதாவது பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள். பித்ருக்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதுக்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம். அன்றைக்கி வந்து பித்ருக்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும்தான் செய்ய வேணும். புதுசாக ஆரம்பிக்கிறோம், ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது, படிப்பு ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. அன்றைக்கி பித்ருக்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள், அதனால் அதற்குண்டான விஷயங்களை மட்டும்தான் செய்ய வேண்டும். அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம், ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயா நவராத்திரி வருது. முதல் மூன்று நாட்கள் பார்வதிக்கும், அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும், அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும், ஒம்பது நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம். கடைசி ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை, அதாவது ஆயுத பூஜை, இதெல்லாம் வரும். அது வந்து இரு அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை சொல்லுவாங்க.
விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அன்னைக்கு வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது. அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள். இதை தவிர பார்த்தாலேயானால் ரெண்டு பத்து அன்னைக்கு வந்து பார்த்தா அக்டோபர் செகண்ட்னு சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி. மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா என்ன மாதிரியான ஏற்றங்கள், என்னென்ன விசேஷங்கள், மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம்.
உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா ஆறாயிரம் ரூபாய். ஐஸ்வர்யம் சுப நிகழ்ச்சிக்கு விளக்கேற்றும் மூலிகை பவுடர் ரூபாய் மூன்றாயிரம். சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் மூன்றாயிரம். உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் பத்தாயிரம் ரூபாய். நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து பதினைந்தாயிரம் ரூபாய். அதி அற்புத மூலிகை தாயத்து முப்பத்தி மூன்றாயிரம். அன்றிலிருந்தே நல்ல பலன். மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் சிறந்த பலன் அளிப்பார்.
ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்துல இருக்கார், திக்பலம் பெற்றிருக்கார். இந்த மாத கடைசியில் அவர் ஒரு அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ தான் வந்து மாறுறார். அப்படி மாறினாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் சுக்கிரன் இந்த மாதம் மொத்தமே ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். திக்பலம் பெற்றிருக்கார் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ராசிநாதன் அவர் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது திக்பலம், அது வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கிறவர் ஆட்சி பெற்றதற்கு சமம்னும் பொழுது உங்களுடைய சுகங்கள் நிச்சயமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். கவலைப்பட தேவையில்லை. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு எல்லாமே போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா படி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு ஒரு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் வருகிறார். அதனால் வந்து பண வரவிற்கு அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுதும் பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனஸ்தானத்தில் தனஸ்தான அதாவது தனஸ்தானத்தில் தனக்காரகன் நிற்கிறது ரொம்ப விசேஷம். அது தவிர பார்த்தோம்னா தனஸ்தான அதிபதி வந்து அஞ்சாம் இடத்துல போயிருக்கார். அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு உண்டான புகழ், அந்தஸ்து, கௌரவத்தெல்லாம் கொடுக்கக்கூடியது. நீங்கள் நினைத்தது எல்லாத்தையுமே நடத்தி வைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர வந்து குழந்தைகள் மூலியமாக பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதும் அவர் மூணாம் இடத்துக்கு எட்டு பத்து அன்னைக்கு போகும்பொழுதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் தொடர்புகள் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபி அபரிமிதமான முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் தொழில் மூலியமாக திடீர் பணவரவு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் அதாவது பொதுவாகவே இந்த இந்த மாச கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். சூரியன் பார்த்தால்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்துல போயிருக்கார். ஆட்சி பெற்ற மூல திரிகோணம் பெற்ற புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடியது பெரிய விசேஷம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை நிச்சயமாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் கவலைப்பட தேவையில்லை. அது தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போகிறார். அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா குழந்தைகளுக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும், உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும், வேலையில் பெரிய மாற்றங்கள் இருக்கும். வேலையில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்படுது. ஏன்னா குரு பார்க்குறார் ஆறாம் இடத்தை, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது உங்களுடைய சுப்பீரியர்ஸுக்கிட்டலாம் அப்ரிசியேஷன் வாங்குறதுக்கும் அதன் மூலியமாக பொருள் வரக்கூடிய, அதாவது பணம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். ஆறாம் இடத்துல செவ்வாய், அதாவது துர்கிரகங்கள் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் தான் எடுத்து செஞ்சு அதில் வெற்றி காண்பதில் ரொம்பவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். அதன் மூலியமாக நிச்சயமாக அதை வந்து வெற்றியை அடையாமல் விட மாட்டீர்கள். அந்த ஒரு கடினமான உழைப்பும் அதன் பின்னாடியே ஓடுறதும் இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும். புதுசாக போ அதாவது புதுசாக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் வரும். உங்கள்கிட்ட இவ்வளோ நாளாக கடன் கேட்டுன்னு இருந்தால், அதாவது நீங்கள் கடன் கட்ட வேண்டி இருந்தது, நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு கேட்டுன்னு இருந்தவாள்லாம் இப்போது பொறுமையாக வந்து அவள் வந்து நீங்கள் கடனை கொடுத்துருங்க சார், அதாவது உங்களால் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு சமரசத்திற்கு வந்து ஒரு விஷயத்தை சமரசமாக பேசி தீர்ப்பாங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தருவார். ஏன்னா அவருடைய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, அது தவிர பன்னெண்டாம் அதிபதி, ஏழுக்கு பன்னெண்டாம் இடம் ஆறாம் இடம்னு சொன்னாலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உண்டானாலும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறிய கடன் மேலோங்கினாலும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பார். அந்த கடனை அவங்களே கேட்டு கொடுக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். என்ன ஏற்றமான காலம்? உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். எந்த போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல குரு போகும்பொழுது, அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் பார்த்தாலேனா உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். ஏன்னா வெளிநாடு வெளியூர் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியமும், தொழிலில் பெரிய ஏற்றமும், தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் போகும்பொழுது பரிவர்த்தனை யோகம் அமையிறது. இதன் மூலியமாக ஆட்சி பெற்ற சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக சுப கடன்கள், சுப செலவுகள் வாங்க செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள். அதாவது இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் பால் அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. உங்களை அதாவது அபிஷேகத்துக்கு சேர்த்துட்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த மாதம் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரங்கநாத பெ அதாவது சயனத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. எல்லா விதமான ஏற்றங்கள் மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வந்து
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா ஆறாயிரம் ரூபாய். ஐஸ்வர்யம் சுப நிகழ்ச்சிக்கு விளக்கேற்றும் மூலிகை பவுடர் ரூபாய் மூன்றாயிரம். சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் மூன்றாயிரம். உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் பத்தாயிரம் ரூபாய். நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து பதினைந்தாயிரம் ரூபாய். அதி அற்புத மூலிகை தாயத்து முப்பத்தி மூன்றாயிரம். அன்றிலிருந்தே நல்ல பலன். மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் சிறந்த பலன் அளிப்பார்.